மரணத்திற்கு பிறகு சிலர் உயிர்த்தெழுவது உண்மையா? சிலர் மரணத்திற்கு பிறகு நிமிடங்களில் அல்லது நாட்களில், அதாவது 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்திற்குள் மீண்டும் உயிர் தெழுகின்றனர். இது பொதுவாக மூச்சு திணறல், இதய நிலை சரிவினால் மரணமடைந்தவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இதன் காரணம், மரணத்திற்கு பிறகு சில நேரங்களில் தசைகள் மற்றும் நரம்புகள் மெல்லிய மின்னழுத்தத்தை உருவாக்கலாம். அதனால் மீண்டும் உயிர் திரும்பலாம். ஒரு மனிதன் இறந்த பின் 10 நொடிகளுக்குள் எந்த உணர்வும் இருக்காது என்று நினைக்கிறீர்களா? ஆனால் உண்மை அதுவல்ல. 2013இல் மிச்சிகன் பல்கலைக்கழகம் செய்த ஆய்வில் முயல்களின் மூளையில் மரணத்திற்கு பின் சில அதிர்ச்சிகரமான அதிர்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. 2022இல் கனடாவில் ஒரு வயதான நபர் மரணிக்கும்போது மரணத்திற்கு 30 வினாடிகள் முன்பும் 30 வினாடிகள் பிறகும் மூளையில் ஒரு வெளிச்சம் போன்ற அதிர்வுகள் இருந்தன. இதன் மூலம் மனித மூளை மரணத்திற்கு பின் சில வினாடிகள் முதல் நிமிடங்கள் வரை செயல்படலாம் என தெரிய வந்தது. மேலும் மரணம் நெருங்கும் தருவாயில் மூளையில் ஆக்சிஜன் குறையும் போது டைமெத்திலிட்ரிப்டமைன் எனும் ரசாயனம் சுரப்பு அதிகரித்து தன் உடலுக்கு வெளியே நின்று உடலை பார்ப்பது, மிதந்து கொண்டிருப்பது போன்ற பல உணர்வுகளும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. மரணத்திற்கு பின்னர் ஆன்மா எங்கு செல்கிறது? பரலோகமா, நரகமா, அல்லது உடனே மறுபிறவி எடுக்க சென்று விடுகிறதா? ஆன்மா மறுபிறவி எடுக்கும் என்பது அனைத்து மதங்களிலுமே உள்ள நம்பிக்கை. மரணத்திற்கு பிறகு ஆன்மா எப்போது மறுபிறவி எடுக்கும்? மரணத்திற்கு பிறகு ஆன்மா 13 நாட்கள் பிரேத லோகத்தில் இருக்கும். 13 நாள் முடிந்ததும் அது அடுத்த உலகிற்குச் செல்கிறது. ஆன்மா 49 நாட்கள் ஒரு இடைநிலையில் இருக்கும். பின்பு மறுபிறவிக்கு தயாராகிறது அல்லது மோட்சம் அடைகிறது. கடந்த ஜென்மத்தின் கர்மாவின் அடிப்படையில் ஆன்மா ஒரு புதிய உடலுக்குள் செல்கிறது. வாழ்க்கை முழுதும் அனைவருக்கும் பல நன்மைகள் செய்தே வாழ்ந்த மனிதர்கள் இறப்பிற்கு பின் எந்த பிறவியையும் எடுக்காமல் பரமாத்மாவுடன் இணைகிறார்கள். தன் வாழ்வில் அப்பாவி மனிதர்களுக்கு தீமை மற்றும் பல துன்பங்களை விளைத்து வாழ்ந்த அசுர மனிதர்களின் ஆன்மா நேரடியாக நரகத்திற்குச் சென்று தண்டனை அனுபவிக்கிறார்கள். இறந்த பின் நமது உடலின் வெப்பநிலை 30 நொடிகளில் 2 டிகிரி செல்சியஸ் வரை குறைகிறது. 6 மணி நேரத்திற்கு பிறகு உடல் உறைதல் என்பது நடைபெறுகிறது. 3 நாட்களில் உடல் நிறம் மாறி காற்றால் நிரம்புகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்கள். எகிப்திய மம்மிகள் 5000 ஆண்டுகள் ஆகியும் அழியாமல் இருப்பது எப்படி? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.